அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் ஆங்கில எழுத்துக்கள் மூன்று மூன்று வடிவத்தில் செய்வது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரம்பமாக இதுக்கு தேவையான மூலப்பொருட்கள். டை செய்வதற்கு ஏதுவாக ஒரு சைடு லேமினேஷன் செய்யப்பட்ட பேப்பர்களை, கனமான பேப்பர்களை ஒன்றரை இன்ச்சு அளவுக்கு வெட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு டிராயிங் டிராயிங் ரொம்ப அவசியம். என்ன செய்ய போகிறோங்கிறத டிராயிங் பண்ணி முடிச்சுட்டு அந்த லெட்டர்ஸை வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுக்கணும், பொறுமையாக கட் பண்ணணும். அந்த கர்வ்லாம் பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். ஓகே, ஏ பி ரெண்டு கட் பண்ணியாச்சு. இப்போ சி கட் பண்ணியாச்சு. மூன்று எழுத்தையும் கட் பண்ணியாச்சு. அந்த கட் பண்ண எழுத்துக்களை இது மாதிரி குளூ கன் வச்சு ஒட்டணும். அது மாதிரி குளூ கன் குளூ கன்னை வச்சு அந்த ஏற்கனவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒன்றரை இன்ச்சு கனமுள்ள பேப்பரை சுற்றி அந்த ஷேப்புக்கு நம்ம ஒட்டிடணும். பேக்ரவுண்ட் பின்னாடி தான் ஒட்டணும், இல்லை சைடில் ஒட்டணும். உள்ளுக்குள்ளே ஒட்டினோம்னா அந்த மோல்டுக்குள்ளே அது தனியாக தெரியும். அதனால் உள்ளே வெளியில் அவுட்டரில் ஒட்டுங்க. நல்லா ஒட்டிருக்கிறத உறுதிப்படுத்திக்கோங்க. ஒழுங்காக ஒட்டலை அப்படின்னா அது பிச்சுக்கணும். அப்புறம் ஏற்கனவே க இது மிக்ஸ் பண்ணி ஊற்றுற பிஓபிலாம் வெளியில் வந்துடும். அதனால் இந்த மோல்டு செய்யும் பொழுது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கூடுமான வரைக்கும் குளுகன்லேயே ஒட்டுங்க, இல்லை அப்படின்னா அவுட்டரில் டேப் போட்டு ஒட்டிக்குங்க.
ஓகே நண்பர்களே, இப்போ நம்மளுக்கு மூணு மோல்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அந்த மோல்டுக்குள்ளே பிஓபி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோன்னா பிஓபி மிக்ஸ் பண்ணி அது மாதிரி ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டு லைட்டாக ஒரு ஷேக் பண்ணுங்கள், இல்லாட்டி ஒரு இதை வச்சு குத்தி விட்ருங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் போய் கவரேஜ் ஆகும். ஆமாம், அது மாதிரி கரைச்சி ஊற்றிடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நல்லா டைலூட் இருக்கணும். அதுலேருந்து ஊற்றி விட்ருங்க. ஓகே கைஸ், மூணு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் அந்த சைடில் உள்ள அந்த மோல்டுடைய அட்டைகளை வந்து பிரித்து எடுத்துருங்க. சுத்தமாக பிரித்து எடுத்துடணும் கம்ப்ளீட்டாக. ஒரு மோல்டு போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் காய விட்டுடணும். அதுக்கப்புறம் தான் பிரிக்கணும். அப்போ தான் நல்லா செட் ஆகிருக்கும். ஆறு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு ஈரமாக தான் இருக்கும். அந்த ஈரத்தில் வந்து நீங்கள் அதை வந்து சைஸ் பண்ணணும். இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து நம்ம என்ன டைப்பில் செய்ய போகிறோம். இப்போ ஏ லெட்ரு வந்து பைப் மாதிரி இருக்கும், சிலிண்டர் டைப்பு பைப்பு, உருளை பைப்பு மாதிரி. இந்த இடத்த பைப்பை வளைச்சி செஞ்சால் எப்படி இருக்குமோ அந்த ஸ்டைலில் வந்து நம்ம செய்ய போகிறோம். சைடில் வந்து சென்டரில் மார்க் பண்ணிக்கிட்டு சைடில் நல்லா கருவிங்க நல்லா தேய்ச்சி எடுக்கணும். நல்லா தேய்ச்சி எடுங்க. ஓகே, இப்போ ஏ லெட்டர் தயாராகிருச்சு. அடுத்து பி பி லெட்டர்ஸை வந்து எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, இது மாதிரி சென்டரில் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து குவி குவியல் வந்து உள்ளே வர்ற மாதிரி ஆங்கிள் ஷேப் வந்து உள்ளே வரணும். அந்த மெத்தடில் வந்து நம்ம இதை செய்ய போகிறோம். உள்ளே நடுவில் அந்த எழுத்துக்களை ஃபஸ்ட்டு ஏ எழுத்து வந்து மோல்டு மாதிரி செஞ்சோம், கர்விங் பண்ணோம். இதை உள்ளேருந்து நம்ம அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறணும். அதுக்கு தகுந்த நம்ம ஒரு ஒரு முக்கோண வடிவத்தில் ஒரு பிளேட்டு ஒன்று ரெடி பண்ணிக்கிட்டு அது உள்ளே விட்டு நம்ம சுத்தமாக எடுத்தோம்னா அந்த உங்களுக்கு அந்த டைப்பு கிடைக்கும். இது ஒரு மாடல். கொஞ்சம் பொறுமையாக செய்யுங்க, இல்லாட்டி இது பிச்சுக்கிட்டு போயிடும். ஆமாம், பொறுமையாக பண்ணிங்கன்னா நம்ம அருமையாக வரும். ஓகே நண்பர்களே, பி ரெடி ஆயிடுச்சு. அடுத்து சி லெட்டர்ஸ். சி எழுத்து வந்து நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே முக்கோணம் உள் உள்பக்கமாக நம்ம செஞ்சோம். இந்த சியை வந்து சைடை கட் பண்ணி ட்ரையாங்கிள் ஷேப் முக்கோண வடிவத்தில் நம்ம அந்த இதை செய்ய போகிறோம். முக்கோணமாக ஒரு கட்டை இருந்தாலோ ஒரு இரும்பு இருந்தாலோ எப்படி வளைக்கிறோங்கிறது தான் இந்த அதை நம்ம பிஓபியில் கொண்டு வரோம் அந்த டிசைனை. இது மாதிரி லெட்ரிங் டிசைன் பண்ணும்போதும் சைன் போர்டு எழுதும் போதும் இது மாதிரி செய்யலாம். போர்டு எழுதுகிற ஆர்டிஸ்டெல்லாம் இது மாதிரி தான் செய்வாங்க. அதை நான் உங்களுக்கு செயல்முறை விளக்கமாகவே செஞ்சு கொடுத்துருக்கோம், பாருங்கள். மூணையும் நல்லா சேல் தேய்ச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் வச்சு தண்ணியில் வச்சு நல்லா சாஃப்ட் பண்ணிக்கோங்க. சாண்ட் பேப்பர் போட்டு நல்லா தேய்ச்சி அதை வழு வழு வழுன்னு கொண்டு வந்துடுங்க. அதே மாதிரி மூணு எழுத்துக்களையும் நல்லா தேய்ச்சி கொண்டு வாங்க. ஏ, அப்புறம் பி, அப்புறம் சி, மூணு எழுத்தையும் இது மாதிரி நல்லா சாண்ட் பேப்பர் போட்டு உப்பு காகிதம்பாங்க, அந்த காகிதத்தை போட்டு நல்லா தேய்ச்சிடுங்க. அப்போ நம்மளுக்கு நல்ல ஷேப்பு கிடைக்கும். நண்பர்களே, இப்போ மூணு எழுத்துக்களையும் நம்ம நல்லா அந்த ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்தாச்சு. அடுத்து நல்லா துவைச்சி ஒரு நாள் அடுத்து தொடச்சி ஒரு நாள் ஃபுல்லாக காய வைங்க. அதுக்கப்புறம் சூட்டபிளான கலரு. இப்போ நம்ம என்ன எடுத்துருக்கோம் அப்படின்னா தங்க எழுத்து, அதனால் கோல்டன் பெயிண்ட்டு அது அப்ளை பண்ணுறோம். கோல்டன் பெயிண்ட்டு தடவுறோம். ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து உள்ளே எல்லாத்தையும் கேப்பில் எல்லாம் நல்லா படுற மாதிரி அந்த ப்ரெஷ்ஷை வந்து கிளியராக ஆற்றி அடிக்கணும். ஆமாம், இந்த மாதிரி அடிச்சிருந்து மூணு எழுத்துக்கும் அடிச்சிருங்க, தனி லுக்காக இருக்கும். ஏக்கி அடித்து முடித்தாச்சு. அடுத்து வந்து இப்போ நம்ம பி லெட்டர்ஸ் பிக்கு வந்து நம்ம அடிக்க போகிறோம். அப்புறம் சி, மூணு எழுத்தையும் அடித்து முடிக்கணும். நல்ல ஒரு அருமையான டைப்பில் வருங்க, நல்ல ஷேப்பில் வரும். இந்த எழுத்துக்கள்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வேறு உங்களோட ஆலோசனை இருந்தாலும் சொல்லுங்கள். ஆமாம், பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. இது மூன்று எழுத்துக்களையும் எழுதி கோல்டு பெயிண்ட் அடித்து முடித்த பிறகு இப்போ சிக்கு அடிக்கிறோம். மூணையும் அடித்து முடிச்சுட்டு கடைசியாக என்ன செய்யணும் அப்படின்னா, கடைசியாக இந்த மாதிரி கிளியர் வார்னிஷ் அது மேலே அப்ளை பண்ணோம்னா அந்த எழுத்துக்கு வந்து மேலே லேமினேஷன் பண்ண மாதிரி ஒரு ஷைனிங் கிடைக்கும். அதுக்கு தான் இது செய்கிறது. பாருங்கள். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவோட இறுதி கட்டத்துக்கு வந்தாச்சு. அவ்வளோதான். வேறு ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி அனைத்து எழுத்துக்களையும் எழுதலாம். நம்ம ஒரு சாம்பிளுக்காக மூணு எழுத்தையும் நம்ம இந்த இதில் இந்த வீடியோவில் நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.